உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து கடன் பிரச்சனைகள் தீர என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசிக்காரங்க இது பண்ணால் அப்படி ஆகும், இது பண்ணால் அப்படி ஆகும், இதை வீட்டில் வச்சிருங்க, இதை வீட்டில் வச்சிருந்தா கடன் தொல்லைகள் தன்னால் குறையும். சார் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கடன் பட்டான் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். உலகத்தில் மிகப்பெரிய விஷயமே என்னென்னா, நான் ஒரு அவசரத்துக்கு கடன் வாங்கினேன் சார், ஆனால் அந்த நேரத்துக்கு கொடுக்க முடியல, ஏகவசனம் பேசுகிறான் சார், அவன் பேசுகிறதெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த கடனால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள். இந்த கடன் பிரச்சனை ஏன் வருது, எந்த ராசிக்காரங்களுக்கு வருதுன்னெலாம் கிடையாது. இதுக்கு ஒரு விவஸ்தையே கிடையாது. எல்லா ராசிக்காரங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்கும். ஏன்னா யார் இஎம்ஐ வாங்காதவங்கன்னு இன்றைக்கி யாருமே கிடையாது உலகத்தில். அது எவ்வளோ வாங்கும் போது நல்லா இருக்குது சார், அது எத்தனை நாள் க்ளோஸ் பண்ணேன். என் ஃப்ரெண்டு கூட போட்டிருந்தான், home sweet home, home loan வாங்கினோம், புது வீடு. நான் திருப்பி ரிப்ளை அனுப்பிச்சேன், ஆஃப்டர் 4 months இதை பற்றி ஃபீட்பேக் சொல்லுங்க. 4 மாதம் சம்பளத்தில் பாதி ஹவுசிங் லோனுக்கே போயிடுது. லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. சாட்டர்டே சண்டே ஆனால் வீக்லி எம்ஜே ஈசிஆர் இப்போ மகாபலிபுரம் போயிட்டு இருந்தவங்க ஈசிஆர் ஆச்சு, ஈசிஆர் போயிட்டு இருந்தவங்க மெரினா பீச் ஆச்சு. இப்போ எங்கேயும் போல் ஓடிடியில் படம் பார்த்து வீட்டிலே இருக்கார். செலவீனங்களை நாம் அதற்காக நிறைய சுருக்குகிறோம். ஒரு கடன் நம் வாழ்வை எப்படியெல்லாம் மாற்றுகிறது. நம்மளுடைய அத்தியாவசிய செலவுகளை கூட நம்மளால் செய்ய முடியறதில்லை. அதான் அந்த கடனுடைய. ஸோ அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்கள்லாம் கடன் பிரச்சனை தீர என்ன செய்ய வேண்டும் சார்? ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாங்கின கடனை நான் கொடுக்குற நேரத்தில் நீங்கள் பண்ணுங்கள். அதாவது மேஷ ராசி, சரியா, மேஷ ராசி, அதுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டு கூடி வர்ற நேரம், கூடி வர்ற நாள் மைத்திர முகூர்த்தம்னு பேர். அல்லது உங்களுக்கு மைத்திர லக்னம்னு பேர். அல்லது அனுஷ ராசி விருச்சிக லக்னம் ரெண்டும் சேர்ந்து வர்ற நாள் என்ன, அதுவும் மைத்திர லக்னம்னு பேர். இந்த இரண்டு லக்னங்கள் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அந்த நேரத்தில் கடனை திருப்பி தரலாம். அப்படி இல்லைன்னா அன்றாட மைத்திர முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. அன்றாட மைத்திர முகூர்த்தம். அப்படி பார்த்தா உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை காலையில் 10:30 to 12, சனிக்கிழமை காலையில் 10:30 to 12 தான் உங்களுக்கான மைத்திர முகூர்த்தம். இந்த மைத்திர முகூர்த்தம்னா என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் நீங்கள் கடனை திருப்பி கொடுத்தீங்கன்னா கடனை திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. சார் எவ்வளோ வேகமாக கடனை திருப்பி தரீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக கடன் முடிஞ்சு போயிடும். சில பேர் சொல்லுவாங்க, குளிகன் நேரத்தில் தான் பிணம்லாம் எடுப்பாங்க. சார் இந்த நேரத்தில் இதை காலங்காத்தால் இது வேண்டாம், குளிகன் நேரத்தில் தான் வீட்டில் இறந்து போனவங்கெல்லாம் எடுப்பாங்க. அது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே வரக்கூடிய நிலைமை உருவாகும். பெரும்பாலும் யமகண்டத்தில் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குளிகன் நேரத்தில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் அதே மாதிரி தான் இந்த கடனும். நமக்கு வரக்கூடாத ஒரு கஷ்டம் எதுன்னா மரணம். அந்த மாதிரி வரக்கூடாத கஷ்டம் வறுமை, ரெண்டும் ஒன்று தான்.
ஸோ அப்போ அந்த கடனை வந்து கரெக்டான நேரத்தில் திருப்பி தரணும். குளிகன் நேரத்தில் திருப்பி தந்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் திருப்பி தந்துடுவீங்க. அதனால் குளிகன் நேரத்தில் நான் சொன்ன 10:30 to 12 மைத்திர முகூர்த்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பு. ஆக துலாம் ராசிக்காரர்கள் கடன் தீர என்ன செய்ய வேண்டும்? சனி பகவானுடைய ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர் நின்ற திருக்கோலம் இப்படி இருப்பார். அந்த ஆஞ்சநேயருடைய படம் வாங்கிட்டு வந்து வச்சிருங்க வீட்டில். ஆஞ்சநேயருடைய படம் வாங்கிட்டு வந்து தலை முதல் கால் வரை சந்தன பொட்டுக்களால் அலங்கரிங்க. சந்தன பொட்டுக்களால் தலை முதல் கால் வரை சின்ன சின்ன சந்தன பொட்டு வச்சு அழகாக அலங்கரிங்க ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயரை அலங்கரிக்கும் போது இந்த குரங்கு இருக்கிறதே, அதற்கு தன்னை அலங்கரித்தால் மிகவும் பிடிக்கும். குரங்குக்கு தன்னை அலங்கரித்தால் மிகவும் பிடிக்கும். அப்படி எவ்வளோக்கு எவ்வளோ அதை அலங்காரம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அதுக்கு வந்து சந்தோஷம். அதே மாதிரி இந்த சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு பண்ணுற மாதிரி செந்தூர காப்புன்னு ஒரு காப்பு இருக்குது. வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்புன்னு ஒரு காப்பு இருக்குது. அந்த செந்தூர காப்பு பண்ணுங்க. இதுவும் கடன் அடையிறதுக்கான சீக்கிரமான வழி. அதாவது சீதா பிராட்டி வந்து இவரை சொல்கிறாராம், ஆஞ்சநேயரை வந்து பார்த்துறவொடனே ஆஞ்சநேயர்கிட்ட சொல்கிறாராம், சுந்தரரே அப்படின்னு கூப்பிடுறாராம். சுந்தரரே. பெரும்பாலும் தெய்வீக அம்சம் பொருந்தியவர்கள் தனக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்களை சுந்தரரே என்று அழைப்பார்கள். அது வந்து சிவபெருமான் சுந்தரர்னு கூப்பிட்ட மாதிரி இந்த சீதா பிராட்டி அந்த சுந்தரனுடைய காண்டம் தான் சுந்தர காண்டம். அந்த சுந்தரனே அப்போ ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறார், அந்த அந்த இதில் வந்து படுத்து உருளுகிறார். எதில்? அந்த செந்தூரத்தில். அதுதான் செந்தூர காப்புன்னு பேர். இந்த செந்தூர காப்பு செய்வதன் மூலமாக நீங்கள் சீக்கிரமே வந்து கடனை அடைக்கலாம். அடுத்ததாக நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல புளியங்குச்சியினுடைய ஒரு கிளை, புளியங்குச்சியினுடைய புளிய மரத்தில் புளியங்குச்சி இருக்கும், அதோட ஒரு கிளை சின்ன கிளையாக உடச்சி, பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும் பெருசாக இருந்தால் சின்ன கிளையாக உடச்சி நீங்கள் வியாபார ஸ்தலத்தில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு செல்வ விருத்தி ஏற்படும், கடன் சீக்கிரமாக அடையும். இது போன்ற விஷயங்கள். கடுகு எண்ணெயில் செய்த உணவுகளை கடுகு எண்ணெயில் சமைத்து நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. கடுகு எண்ணெயில் சாப்பிட்றது உங்களுக்கு கடனை குறைப்பதற்கான மிகுந்த வழி தருது. அதே மாதிரி ஒரு வேப்ப மரத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு, வேப்ப மரத்தில் I am sorry, இந்த மாதிரி நான் வந்து உன்னை காயப்படுத்த போகிறேன் அப்படின்னு வேப்ப மரத்தை வேண்டிக்கிட்டு 6 மணி, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே மரங்களை தொடக்கூடாது. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து மரங்கள்லேருந்து பூக்களும் பறிக்கக்கூடாது. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அதெல்லாம் என்ன ஆகும்னா தோஷம்னு பேர். இந்த 6 மணிக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? 6 மணிக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மரத்தில் வந்து நடுவில் ஒரு ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணிவிட்டு, அந்த ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன மரத்தை எடுத்து வெளியே போட்டு அந்த ஸ்கொயருக்குள்ளே வெள்ளியில் செய்யப்பட்ட சதுர வடிவிலான வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு உலோகம், சின்னதாக வெள்ளி சதுரம், சின்ன சதுரத்தை வெள்ளி உள்ளே வச்சு மூடிடுங்க.
மூடிட்டு அந்த வேப்ப மரத்துக்கு பட்டாடை, மஞ்சள் பட்டு சுற்றி, மஞ்சள் ஆடை சுற்றி அந்த வேப்ப மரத்தை அம்பாலாக நினச்சி வழிபடுங்க. சில பேர் அந்த வேப்ப மரத்தில் கண்ணெல்லாம் வரைவாங்க. கண்ணெல்லாம் வரைஞ்சி மூக்கு வாயெல்லாம் வரைஞ்சி அம்பாளோட முகமாக கூட வரைவாங்க. அந்த வேப்ப மரத்தை காலாகாலமாக ஒவ்வொரு மரத்தையும் நாம் தெய்வமாக வழிபடுவது நம்மளுடைய நம்பிக்கை. அந்த வேப்ப மரத்தை நீங்கள் தெய்வமாக வழிபட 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 உங்களுக்கு என்ன ஆகும்னா கடன்கள் குறையும். துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெள்ளை பாயசம், வெள்ளத்தில் ஒரு பாயசம் மாதிரி பண்ணி, வெள்ளத்திலேயே பாயசம், வெள்ளை பாயசம்னு பேர், சக்கரை பாயசம் மாதிரி, பாசிப்பருப்பு பாயசம் இதை சொல்லுவாங்க, சேமியா பாயசம், அது மாதிரி வெள்ளை பாயசம், வெள்ளத்திலேயே பாயசம் பண்ணி அந்த பாயசத்தில் கொஞ்சம் இதுக்கு பசுமாட்டுக்கு கொடுத்து அகத்திக்கீரையெல்லாம் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பசு வந்து அதை சாப்பிட்டு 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 உங்களுக்குரிய இந்த இதெல்லாம் சரியாகும். என்ன பிரச்சனைகளோ பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இதெல்லாம் ஒரு பெரிய நிவர்த்தி. அதே மாதிரி துளசி மாலை சுற்றி பெருமாளுக்கு துளசி மாலை, ஆஞ்சநேயருக்கு அதாவது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது பெருமாள். அந்த பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நித்திய கல்யாண சுந்தரர்னு பேர். ஸோ பெருமாளோட நித்திய கல்யாணத்தை நீங்கள் பண்ணி வைக்கலாம். அப்படி கல்யாணம் பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலாம், மாங்கல்யம் எடுத்து கொடுக்கலாம். அதுவும் முடியாதவங்க கல்யாணத்துக்கு பட்டு வஸ்திரங்கள் எடுத்து கொடுக்கலாம். அதுவும் முடியாதவங்க தேங்காய் பழமாவது வாங்கி தரலாம். ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு தேங்காய் எடுத்து சென்று உடைத்து இந்த தேங்காவை வந்து உடைச்சு சுவாமிக்கு கொடுத்து வர உங்களுக்கு சிறப்பு. ஒரு ரெட்டு தாமரை எடுத்துக்கோங்க, ஒரு மாங்கல்யம் வாங்கிக்கோங்க அம்பாளுக்கு. அம்பாளுக்கு தாயார் சந்நிதி இந்த பக்கம் இருக்கும், பெருமாள் சந்நிதி அந்த பக்கம் இருக்கும். பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டியது ஒரு வெண்பட்டு மாதிரி, கல்யாணப்பட்டு மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து என்றைக்கெல்லாம் கடனை திருப்பி தரலாம் அப்படின்னா சனிக்கிழமைகளில் கடனை திருப்பி தர சீக்கிரமாக கடன் சரியாகும். சனி பகவானை வழிபட்டு வர கடன் சரியாகும். ஐயப்பனை வழிபட்டு வர கடன் சரியாகும். ஐயப்பனுடைய 18 படிக்கட்டுகளை வைத்து ஒவ்வொரு படிக்கட்டுகளும் ஐயப்பனாக நினைத்து வழிபட்டு வர உங்களுக்கு சரியாகும். கடன் தீர ருண விமோசன மந்திரங்கள் நீங்கள் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உர்வாருகம் இவ பந்தனான் மிருத்யோர் மோக்ஷீயமாமிருதாத், ருண விமோசன மந்திரங்கள். இந்த மந்திரங்களை சொல்லி சொல்லி வழிபட வழிபட உங்களுக்கு இதாகும். நீங்கள் சனிக்கு ரொம்ப பிடிச்சது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான் அவருடைய கடவுள். அதனால் திருச்சேரை சென்று சிவபெருமானை வழிபட்டு வர கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீர்கள். சனிக்கிழமை காலையில் நல்லெண்ணெய் எடுத்து உச்சந்தலையில் நல்லெண்ணெய் நீங்கள் வந்து வச்சுண்டு நீங்கள் நல்லா குளிச்சுட்டு நீங்கள் அப்போ நல்ல சாம்பிராணி வாசனை வீடு ஃபுல்லாக, ஏன்னா நல்லெண்ணெய் வைக்கிறது சனிக்கு, சாம்பிராணி சுக்கிரனுக்கு. வீடு ஃபுல்லாக நல்ல சாம்பிராணி வாசனை. பெண்களாக இருந்தால் அந்த சாம்பிராணிலேயே வந்து அந்த முடியை காட்டுறது போன்ற விஷயங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பவித்திரமாக நீங்கள் இருக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த கடன் வந்து சீக்கிரமாக சரியாகும். ஸோ இதெல்லாம் கடன் தீர்வதற்கான வழிகள். அதே மாதிரி ஒரு பக்கெட் தண்ணியில் உப்பு எடுத்துக்கிட்டு அந்த உப்பில் காலை வச்சு நினச்சி எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ இருந்து அந்த உப்பு உடம்புல இருக்கிற உப்பெல்லாம் அந்த பக்கெட்டில் இறங்கிரும். இறங்கினோன்னே அந்த பக்கெட் தண்ணியை கீழே ஊற்றிடுறதும் உங்களுக்கு சிறப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்து வர சனி பகவானால் ஏற்படக்கூடிய பீடைகள் நீங்கி உங்களுக்கு கடன்கள் சீக்கிரமாக அடையும்.
ஸோ துலாம் ராசிக்காரர்கள் மேற்கொண்டு கடனை சரி செய்ய என்ன செய்யலாம்? கீழே போயிட்டுருக்கு இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன ஃபோன் பண்ணணும். ஸ்ரீமடம், உலகத்தராவிய ஸ்ரீமடத்தை நாங்கள் நடத்தி வருகிறோம். விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன், விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயம் இங்கே தான் அமைந்திருக்கிறது ஸ்ரீமடம். இங்கு ஹோமங்களும் வேள்விகளும் செய்து தந்து உங்கள் கடன் பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் சரி செய்து தருகிறோம். அதனால் ஸ்ரீமடம்னு கேட்டுவாங்க, போரூரில் இருக்குது. விரைவில் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.